ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த மணி பிளான்ட்டு வந்து உடஞ்சி போச்சு. அது வந்து இந்த வண்டி பட்டு கீழே உடஞ்சி போச்சு. இந்த இந்த நிற்க வச்சிருக்கிற இந்த கயிறு உடஞ்சி போச்சு, கொம்பு. அதனால் எடுத்து நம்ம வேறு ஒரு பாட்டில் வாசப்படி எதிர்க்க அழகாக இருக்கணும். மணி பிளான்ட் இருந்தால் வீட்டுக்கு அத்தனையும் லட்சுமி கலாட்சியம். அதனால் வேறு பாட்டில் வைக்கலாம். இது தேவைக்கு சிம்பிளாக சின்னதாக இருந்தால் போதும். பெரிய பாட்டில் வச்சுருந்தேன், இப்போ மாற்றி சின்ன பாட்டில் வைக்கலாம். இது வந்து சின்ன பாட்டு. கலர் வந்து க்ரீன் கலராக தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் க்ரீன் கலரே வாங்கிட்டு வந்திருக்கேன். சிம்பிளாக இருந்தால் போதும். நம்ம வாசப்படி எதிர்க்க இதிலே ஒரு வத்தி ஏற்றி வைக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக நான் இந்த பாட்டில் தான் வச்சுருந்தேன், பெரிய சைஸில். இதுக்கு எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், இது மாதிரி சின்ன பாட்டிலே வச்சுக்கலாம். அதுவும் கலர் வந்து ரெட்டாக இருக்குது. ரெட்டு வந்து வாசப்படியில் எதிர்க்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாசப்படி சொன்னாங்கன்னுட்டு நான் வந்து இதை மாற்றி வைக்க போகிறேன். அதுக்கு இதுக்குள்ளே இருக்கிற இந்த கொம்பு இருக்குது இல்லைங்களா, இதை பிரித்து எடுத்துடணும். நம்ம கட் பண்ணி எடுத்துடுவோம். இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கொடியை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே எடுத்து இதில் வைப்போம். அது வேறு பக்கம், இது வேறு பக்கம். இவ்வளோ அழகாக இருந்தது இந்த செடி. இது இந்த வண்டி பக்கத்தில் விட்டு அது மேலே வண்டி சாஞ்சி அது வந்து மண் தொட்டி, இது போல் மண் தொட்டி அது. அதனால் அது உடஞ்சி போச்சு. அதனால் இதில் எடுத்து வச்சிட்டாக்கா எப்போவும் உடையாமல் இருக்கும். அதுக்கடுத்து வேணும்னாலும் மாற்றிக்கலாம். நாங்கள் டெய்லியும் பூஜை பண்ணும்போது இதுக்கும் ஒரு ஆரத்தி காட்டுவோம். நம்ம எவ்வளோ நல்லா இந்த மணி பிளான்ட்டு வளருதோ அவ்வளோ அளவுக்கு நம்ம வீட்டுக்கு லட்சுமி கலாட்சியம் வரும்னு சொல்லிட்டு ஐதீக முறைப்படி சொல்கிறாங்க. அதனால் நம்ம இதை பாதுகாப்பாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாசப்படி எதற்கோ வீட்டுக்குள்ளே நுழையும் போது ரைட் ஹேண்ட் பக்கம் மட்டும் வைக்கணும், நீங்கள் லெஃப்டில் வைக்கக்கூடாது. போகும்போதே லட்சுமியும் அந்த குபேர பகவானும் நமக்கு வாழ்த்துட்டு போகும்போது இந்த மணி பிளான்ட்டோட வளர்ச்சி இருக்கிற மாதிரி நம்ம வீடும் வளர்ச்சியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. செடியை தூக்கி போடாமல் நம்மளே கரெக்டாக எடுத்து வச்சு இந்தையே வேர் அப்படியே தொடர்ற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் நல்லது தான் எல்லாமே. இந்த கொடி இவ்வளோ வளர்ந்தது போல் எங்கள் வீட்டில் எல்லாமே வளர்ந்து செழிப்பாக இருக்குது. அது போல் இதையும் செஞ்சு அதே மாதிரி வச்சுருவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. அதனால் இன்றைக்கி நான் செஞ்சு இதை வைக்கிறேன். வேர் அடிப்படாமல் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மனசே இல்லை, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அழகாக வந்த செடி இப்படி இருக்கேன்னு கஷ்டமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, மறுபடியும் அப்படியே வேஸ்ட்டாக போட முடியாதே அப்படின்ட்டு மறுபடியும் தழைஞ்சி வர வச்சுருக்கேன். ஆண்டவன் கையில் தான் நல்லா வளர்றது இருக்குது. ஓகேவா?
இதில் கொஞ்சமாக மண் கொட்டியிருக்கேன். மண்ணே இல்லைன்னாலும் பரவாயில்ல, சும்மா கொஞ்சம் மண் இருந்தாலும் சரியாக போய்டும். இப்போ எடுத்து இதை வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டேன். வெறும் தளிர் மட்டும்தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சரியாக போச்சு. இப்போ மண் போட்டுவிடுவோம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வச்சுட்டேன். இப்போது இதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். இது கொம்பு பெருசாக தான் இருக்குது, தாங்காது. இது உள்ளே இருக்க லீப்பெல்லாம் எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இவ்வளோதான், செடி வச்சுட்டேன். இது எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அங்கே வச்சிடலாம். எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ களையாக இருந்தது என்னோடய வீட்டுக்கு. தண்ணி ஊற்றிடலாம். அது இதுக்கு அது ட்ரைனேஜ் ஹோல்ஸ் இல்லாமல் இருந்தது, நானே ஹோல்ஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மொட்டையாக இருக்குது வாசப்படி எதிர்க்க. இது தழைஞ்சி வந்தால் தான் என் வீட்டுக்கு அழகு. கண்டிப்பாக இது போல் நீங்களும் செய்யுங்க. மணி பிளான்ட்டு வைக்கிறது வீட்டில் நல்லது. அதுவும் ரைட் பக்கம், ரைட் ஹேண்ட் பக்கம் கண்டிப்பாக வைங்க. வீடு அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் தவறாமல் வைங்க. இதை வச்ச பிறகு நல்லா இருந்தோம் நாங்கள், எல்லாமே நல்லது தான் நடக்குது. நீங்களும் தவறாமல் அது போல் வச்சு உங்கள் செடிகளை வளருங்க. செடியை வளர்ப்போம், சந்தோஷமாக இருப்போம். என்னோடய எழில் கொஞ்சம் மாடி தோட்டம் ஃபுல் வீடியோ பாருங்கள். இது போல் எல்லா நல்ல விஷயங்களும் என்னோடய சேனலில் வரும். தவறாமல் பார்ப்போங்க, பாருங்கள். மணி பிளான்ட்டு தானே இது ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க. தயவு செய்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். தேவையான ஒரு உண்மையான பதிவு இது. இது தவறாமல் நீங்கள் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள்.